ஆனா திமுக இதுவரை 6 முறை ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. 6 முறை திமுக ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார். 1967 இருந்து 6 முறை. மொத்தமாக திமுக மோடி ஐயாவிற்கு முன்பு தமிழகத்திற்கு கொண்டு வந்த மருத்துவக் கல்லூரி என்பது 5. என் கை நல்லா பார்த்துக்க. திமுக 1967 2014 வரை 5 முறை ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. மொத்தமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்த மருத்துவக் கல்லூரி 5. பாரதிய ஜனதா கட்சி 9 ஆண்டுகளாக டெல்லியிலிருந்து மத்திய ஆட்சியில் இருக்கின்றோம். தமிழகத்திற்கு பாஜக கொண்டு வந்த மொத்த மருத்துவக் கல்லூரி 9 ஆண்டுகளிலே 16. 5 எங்க இருக்கு? 1967 இருந்து 2014 வரை, 2014 இருந்து 2023 வரை 16. திமுக மொத்தமாக கொண்டு வந்த தனியார் மருத்துவக் கல்லூரி 1967 இருந்து 2014 வரை திமுக தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த பொழுது தனியார் மருத்துவக் கல்லூரி கொடுத்த அனுமதி 23. அதாவது அரசு மருத்துவக் கல்லூரி 5, தனியார் மருத்துவக் கல்லூரி 23. அதிலே 11 மருத்துவக் கல்லூரி திமுக காரங்க நடத்துறாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும் நீட்டு டிராமான்னு என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க. ஸோ தனியார் மருத்துவக் கல்லூரியில 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு சீட்டை விற்பதற்கு உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு டம்மி எக்ஸாமை நடத்தணும். அந்த எக்ஸாம் 2 விதமா நடத்துவாங்க. அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அரசு என்ட்ரன்ஸ், தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு தனியார் என்ட்ரன்ஸ். தனியார் என்ட்ரன்ஸே ஒரு டம்மி. ஆற்காடு வீராசாமி அவர்கள் மிக தெளிவாக ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, நாங்க என்ன பண்ணுவோம்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்தோடனே அந்த பட்டியல் நான் கையில வச்சிருப்பேன், வெளியே மக்களுக்கு விட மாட்டேன், என் கையில இருக்கும். ஏன்னா நான் தான் மருத்துவத்துறை அமைச்சர். கலைஞர் எங்கிட்ட சொல்லுவாரு, ஏன்பா அந்த தனியார் மருத்துவக் கல்லூரி கேட்கறா, அந்த லிஸ்ட்டை கொடுப்பான்னு கேட்பான். நான் லிஸ்ட்டை கொண்டு போய் தனியார் மருத்துவக் கல்லூரி கொடுப்பேன். அப்போ லிஸ்ட் பொதுமக்களுக்கு வராது. தனியார் மருத்துவக் கல்லூரி அதில் பார்ப்பாங்க, உங்களை அவங்களே கூப்பிடுவாங்க, தம்பி நீ ஆல் இந்தியா தமிழ்நாட்டில் 10வது ரேங்க் 50வது ரேங்க் இருக்க, உனக்கு எப்படி இருந்தாலும் அரசு மருத்துவக் கல்லூரி கிடைச்சிரும், அதனால என்னுடைய தனியார் மருத்துவக் கல்லூரி ஒரு டோக்கன் சீட்டு போட்டுக்கப்பான்னு. ஸோ ரிசல்ட் வருவதற்கு முன்பே தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரியும் திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து ஒரு சீட்டை பிளாக் பண்ணி அந்த பையன் பேரை எழுதி வச்சிருவாங்க. சீட்டு டிக்ளேர் ஆனதுக்கு அப்புறம் கவுன்சிலிங்ல இந்த பையனுக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கிடைத்த பின்பு தனியார் மருத்துவக் கல்லூரி சீட்டு வேக்கண்ட் ஆயிரும். கவுன்சிலிங் முடியும் பொழுது வேக்கண்ட் ஆகிற சீட்டை நீங்க வித்துக்கலாம். எப்படி பாருங்க விஞ்ஞான ஊழல். ஸோ கவுன்சிலிங் முடிந்த பிறகு தனியார் மருத்துவக் கல்லூரியில பிளாக் ஆன சீட்டு எதெல்லாம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்களோ அந்த சீட்டை 1.5 கோடி ரூபாய்க்கு வித்துருவாங்க. இதுதான் திமுகவினுடைய டாக்டர் டிராமா.
திமுக குடும்பத்தில் பாருங்க, ஏகப்பட்ட பேர் டாக்டர். ஏன் உதயநிதி ஸ்டாலினே அண்ணா யூனிவர்சிட்டி செனேட் மெம்பர். எங்கடா எந்த பரீட்சை நீங்களா பாஸ் பண்ணீங்க? யாரு நீங்களா எக்ஸாமுக்கு போனது யாராச்சும் பார்த்தாங்களா? கையில் ஏதாச்சும் பாட புத்தகத்தை வச்சிருந்ததை பார்த்தாங்களா? ஏதாச்சும் பரீட்சை கிரீட்சை எழுதியிருக்கீங்களா லைஃப்ல? ஏதாச்சும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பக்கம் போயிருக்கீங்களா? ஆனா அப்படியே நெஞ்ச நிமித்திக்கிட்டு பேசுவானுங்க, தமிழ்நாட்டில் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வேண்டாம். ஏங்க உங்க குடும்பத்துல, திமுகவினுடைய குடும்பத்துல என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண ஒருத்தருக்கானா? ஒருத்தனும் கிடையாது. அவங்க டெஸ்ட் எழுதி எக்ஸாம் எழுதி யாரும் பார்த்ததில்லை. Governor quota, CM quota, CM கோட்டால இவங்க மருமகளுக்கு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரி சீட். அதெல்லாம் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா 5 மணி நேரம் பேசுறேன். அதனால் கல்வியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாத ஒரு கட்சி தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம். கல்வியை பற்றி பேசுவது தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட அமைச்சர்கள் கல்வி அமைச்சர்களா இருந்தாங்க. சத்தியமூர்த்தி ஐயா இருந்தார். காமராஜர் ஐயாவுடைய இரண்டாவது ஆட்சியில சத்தியமூர்த்தி ஐயா கல்விமான் மகான். கல்வி என்றாலே படித்த அறிவார்ந்த ஒருத்தருக்கு தான் கல்வித்துறையை கொடுப்போம். ஆனா இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய ஒரே ஒரு தகுதி என்னன்னா உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர். அண்ணா நான் ஜோக் சொல்ல, உண்மையாலுமே உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய அகில இந்திய தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. நம்புவீங்களா? தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர். வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. முதல்ல அவரே எங்க படிச்சான்னு சந்தேகமா இருக்குது நமக்கு. அதனால்தான் சகோதர சகோதரிகளை, இந்த நீட்டு டிராமாவை தூக்கி எறியணும். உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு நீட் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க திமுக காரன், அப்படியே கண்ணில இருந்து தண்ணீர் வர்ற மாதிரி அழுகுறார். நான் சொன்னேன், ஏங்க இத படத்துல ஒழுக்கமா